அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் எஸ் ஆர் வெற்றிவேல் அவர்கள், தர்மபுரி மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் கே பி அண்ணார் அவர்களும், அருமை அண்ணன் டி ஆர் அன்பழகன் அண்ணார் அவர்களும், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கோவிந்தசாமி அவர்களும், தர்மபுரி நகர செயலாளர் அருமை அண்ணன் பூக்கடை ரவி அவர்களும். இந்த ஆட்சிகள் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்த ஆட்சிகள் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. கட்ட பஞ்சாயத்து, திமுக கார கட்ட பஞ்சாயத்து, கொலை. எங்க பேப்பரை திறந்தா போதும் கொலை கொள்ளை. இன்றைக்கு விசசாராய குடிச்சு செத்தான், கஞ்சா புழக்கமிட்டு செத்தான். என்ன நடக்குது இந்த ஆட்சியில? நாங்க தரமான ஆட்சியை கொடுப்போம், தரமான ஆட்சியை கொடுப்போம், பொய்யான ஓட்ட சொல்லி எங்க சென்றீங்களே இன்னைக்கு தரமான ஆட்சி? நாட்டில் மக்கள் கொத்து கொத்தாக செத்த போது கூட நாடாடு காத ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுத்து அழகு பார்த்தவர் எடப்பாடியார். ஒரு குடும்ப அட்டைக்கு பசியில வாடுகிற மக்களை, ஏழை தாய்மார்களுக்கு நாற்பது கிலோ அரிசி போட்டார். பொங்கல் வந்து விட்டது, அனைவரும் புத்தாண்டை அணி வைக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்து அழகு பார்த்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பெண் பிள்ளை பெற்றுவிட்டால் அந்த பெண் பிள்ளைகளை தூக்கி குப்பையிலே எறிகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பார்த்தார்கள், அந்த குழந்தைக்கு நானே தாயாக இருக்கிறேன் என்று சொல்லி தொட்டில் குழந்தை திட்டத்தை உருவாக்கினார்கள். தொட்டில் குழந்தை திட்டத்தை உருவாக்கினார்கள். படித்த மாணவிக்கு ஒரு தவுப்பு கூட வாங்க குடிக்க முடியாது, இலவச லேப்டாப் கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா. அந்த லேப்டாப் விலை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படித்த மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்து அழகு பார்த்தவர் புரட்சி தலைவி அம்மா. அது மட்டுமல்ல, இல்லத்தை அரசிகளுக்கு மிக்சி, கிரைண்டர், ஃபேன் உள்ளிட்ட பொருட்களை கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒரு கூலி தொழிலாளி என்னால் வீடு கட்ட முடியவில்லையே, விலைவாசி உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி விலையில்லாத சிமெண்ட் தந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். படித்த மாணவிக்கு திருமண உதவியாக நம் புரட்சி தலைவர் கொடுக்கப்பட்டது ஐம்பதாயிரம். படித்த மாணவிக்கு தாலிக்கு தங்கத்தை புரட்சி நான்கு கிராமை கொடுத்தார்கள்.